அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். படர விடப்பட்ட படர விடப்படாத தோட்டங்களையும் பேரீச்சை மரங்களையும் மாறுபட்ட உணவான தானியங்களையும் தோற்றத்தில் ஒன்றுபட்டும் தன்மையில் வேறுபட்டும் உள்ள மாதுளை மற்றும் ஒலிவ மரங்களையும் அவனே படைத்தான். அவை பலன் தரும் போது அதன் பலனை உண்ணுங்கள். அதை அறுவடை செய்யும் நாளில் அதற்குரிய ஜகாத் எனும் கடமையை வழங்கி விடுங்கள். வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்வோரை அவன் நேசிக்க மாட்டான். கால்நடைகளில் சுமப்பவற்றையும் சுமக்காதவற்றையும் அவன் படைத்தான். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து உண்ணுங்கள். ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரியாவான்.